தன்னானே தன்னானே Paints.
Ayyanathan அவர்கள் இன்று பொய்யநாதனாக மாறி பல பொய்களை பேசிக்கிட்டு இருக்கிறார். நீங்க ஒரு மூத்த அரசியல் விமர்சகர், ஒரு மூத்த அரசியல் பத்திரிகையாளர் அப்படின்னா ஒரு தனிப்பட்ட முறையிலான சந்திப்பை வந்து வெளில வேணா சொல்லுவாங்க. அப்ப ஜனவரி 2 நீங்க பார்த்துட்டு வந்த உடனே உங்களுக்கு முரண் இருக்குன்னா நீ அடுத்த நாளே தானே பேசியிருக்கணும்.
இந்த பொறுப்பாளர்கள் நியமன குழுவுல நியமிச்ச பொறுப்பாளர்கள் ரொம்ப அதிருப்தி ஏற்படுத்திட்டாங்க எனக்கு.
உழைத்தவர்களை கூட்டி அந்த தலைவர் பதவி கொடுக்குறாரு. யாருக்கு என்ன பதவி கொடுக்கணும்னு முடிவு பண்றது நீங்க யாரு முதல்ல? குழந்தைகள் அரசியலுக்கு ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்றது தெரியல போல. என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? இந்த அடிப்படை அறிவு தெரியாத அரசியல்வாதிகள். நீங்க சொல்ற Annamalai யா இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும், நகைச்சுவைக்காக அவர்கள் பேசுற பேச்சு அரசியல் உண்மையிலேயே அரசியல் அறிவு இருந்திருந்தா இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் அவர்கள் பேச மாட்டாங்க. அதே போல கட்டமைப்பு பணிகளும் கடைசி கிளைமேக்ஸ்ல இருக்கு. 96 மாவட்ட செயலாளர்கள் வந்து இதெல்லாமே கட்டமைக்கப்படுற பிம்பங்கள். இவர்கள் அவர் வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகல போகல அப்படின்னா இவருடைய பிம்பங்கள். இதெல்லாமே வந்து ஆளும் தரப்புல இருந்து அவர்களுடைய வாடகை வாய்களை வைத்துக்கொண்டு நம்முடைய மக்கள் இயக்கத்தில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் சுயேட்சையாக போட்டியிட்டு 120க்கும் மேற்பட்ட இடங்களை ஜெயிச்சிருக்கிறாங்க. தைரியமான ஆட்கள் தானே. ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு பேசுறீங்கல்ல, தலைவர் போகும்போது கிராமத்துக்குள்ள அனுமதிக்க வேண்டியதானே? ஏன் அனுமதிக்கல? பாலிடிக்ஸ் ஃபார் ஃபேமிலி பாதிக்கப்படும்.
ஸோ இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, கூட்டணி இல்லாமல் தனிச்சே போட்டியிட்டு எங்களால் 234 தொகுதியிலையும் ஜெயிச்சு ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, அது பாசிபிள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசியல் வட்டாரத்தில் விமர்சகர்கள் உள்பட பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கட்சி ஆரம்பிச்சு நினச்சோன்னா ஜெயிச்சிட முடியாது, நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி. அது எந்த அளவுக்கு பாசிபிள்னு நினைக்கிறீங்க தனிச்சு போட்டியிட்டு ஜெயிக்கிறது?
அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து கட்சி ஆரம்பிச்ச உடனே ஒரே முதல் தேர்தலிலே எப்படி வந்து முதலமைச்சரானார்? 30% வாக்குகளை எப்படி பெற்றாரு? அது எப்படி பாசிபிள் ஆச்சு? ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இவங்க செட் பண்ற நரேட்டிவ்ஸ் இது எல்லாமே. கட்சி ஆரம்பிச்ச உடனே ஆட்சிக்கு வர முடியாது, இல்லை வந்து இவர்கள் வந்து பலத்தை நிரூபிக்காத வரைக்கும் வந்து கூட்டணி அமையாது அப்படின்றதெல்லாம் இவங்களுடைய நரேட்டிவ்ஸ். ஏன்னா இன்றைக்கு வந்து ஒவ்வொரு தேர்தலுமே எடுத்துக்கோங்க, 2026 இப்போ தேர்தல் வருது நமக்கு. திமுக ஏற்கனவே ஒரு 30% வாக்கு, இல்லாட்டி admk ஒரு 30% வாக்கு இருக்குன்னு சும்மா ஒரு கணக்குக்கு வச்சுப்போம். அப்போ 30%லேருந்து உங்களுக்கு ஓட்டர் எலக்ட்ரானிக் மிஷினில் ஸ்டார்ட் ஆகுமா? இல்லை ஏற்கனவே நீங்கள் ஒரு 50 லட்சம் ஓட்டு வச்சிருக்கீங்கன்னா 2026 தேர்தலில் நீங்கன்னா 50 லட்சத்துலேருந்து உங்களுக்கு ஓட்டு எண்ணிக்கை ஸ்டார்ட் ஆகும். எல்லாருக்கும் ஜீரோலேருந்து தான் ஸ்டார்ட் ஆக போகுது. மக்கள் ஜீரோலேருந்து தான் வாக்களிக்க போகிறாங்க. டிஎம்கேவும் ஜீரோவில் தான் ஸ்டார்ட் பண்ண போகுது, ஏடிஎம்கேவும் ஜீரோவில் தான் ஸ்டார்ட் பண்ண போகுது, தவெகவும் ஜீரோவில் தான் ஸ்டார்ட் பண்ண போகுது. அந்த தேர்தல், அந்த காலகட்டம், அந்த சூழலில் மக்கள் யாரை முதல்வராக்கணும்னு முடிவு பண்ணுறாங்களோ அதற்கேற்றால் போல தான் வாக்குகள் வந்து விழும். அப்படித்தான் ஆட்சியாளர்கள் ஒவ்வொரு தேர்தலையும் கொண்டு வரப்படுகிறார்களே தவிர்த்து இதற்கெல்லாம் வந்து முன்கூட்டியே ஒரு ப்ரூஃப் பண்ணியிருக்கணும், இல்லை சார் இடைத்தேர்தலை நின்று இருக்கணும், இல்லை நாடாளுமன்ற தேர்தல் நின்று இருக்கணும்னு பேசுறதெல்லாம் வந்து மக்களை ஏமாற்றக்கூடிய போலி அரசியல் விமர்சகர்களுடைய வேலை.
இதை நாங்கள் மிக கடுமையாக எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். மக்கள் மிக தெளிவாக இருக்கிறாங்க. 2026 ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணுன்றது தான் மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க.
இப்போ இந்த அணிகள் அறிமுகப்படுத்தியது வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருந்துச்சு. பெண்கள் அணி, இளம்பெண்கள் அணி, முதியோர்கள் அணி இந்த மாதிரி கொண்டு வந்தது. விமர்சனத்துக்கு உள்ளானது பெரிதாக சிறார்கள் அணி, சிறுவர்கள் அணி அப்படின்றது. ஸோ annamalaiயில ஆரம்பிச்சு சீமான்லேருந்து நிறைய பேர் கலாய்ச்சிருந்தாங்க குழந்தைகள் அணி அப்படின்ற மாதிரி. இன்னொன்று அந்த திருநங்கைகள் அணியை கொஞ்சம் கவனித்து வேற இடத்துல போட்டிருக்கலாம், கரெக்டாக அந்த நம்பரில் போட்டிருக்கலாம். அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையானுச்சு. உங்களுடைய கருத்து என்ன?
ஒரு விஷயம் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதாவது அது முதல்ல அஃபீஷியலான அணிகள் லிஸ்டா அப்படின்றதுக்கு நம்ம கிட்ட ஆதாரம் கிடையாது. மேபி அது ஒரு டிராஃப்டாக கூட இருக்கலாம். ஏன்னா பல டிராஃப்ட்ஸ் தயாரிப்பாங்க ஒரு பைலாஸ் பண்ணும்போது. ஸோ அது ஒரு டிராஃப்டாக கூட இருக்கலாம். இதை யார் எங்கேருந்து எடுத்து வெளியிட்டிருக்காங்கன்னு முதல்ல நமக்கு தெரியாது. ஸோ முதல்ல அது அதிகாரப்பூர்வமானதா அப்படின்னு நம்ம செக் பண்ணக்கூடிய ஒரு சூழல் முதல்ல இருக்குது. இன்னொன்று, எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட்டில் இன்னும் பைலாஸ் எதுவுமே வந்து வரல. அது வந்தால் தான் எது அஃபீஷியல்னு நமக்கு தெரியும். அவர்கள் தான் வெளியிடுவார்கள். கட்சியின் சார்பாக எல்லாம் வெளியிடணும். இது ரெண்டு நடந்தால் தான் அது வந்து அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அது நடக்கும். ஸோ இந்த ஒரு சூழலில் நம்ம இருக்கும்போது இதை முதல்ல வந்து சரியா இது வந்து உண்மையான்றதை நம்ம செக் பண்ணணும். அதை எடுத்து நம்ம ஓர வச்சிடும். இன்கேஸ் ஒருவேளை உண்மையாக இருந்தால் கூட குழந்தைகள் அணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சிருக்கோம்னா அந்த அணி எதுக்காக செயல்படணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்டால் கூட தெரியும். இப்போ உங்களுக்குமே அது ஒரு பார்வை இருக்கும். குழந்தைகள் அணினா என்ன இருக்கும்? அங்கே இருக்கக்கூடிய தோழர்கள் என்ன பண்ணுவாங்க? குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகள், குழந்தைகள் சார்ந்த நலத்திட்டங்கள், இல்லை எந்தெந்த இடத்துலலாம் வந்து குழந்தைகளுக்கு வந்து நம்முடைய கழகத்தின் தோழர்கள் சார்பாக ஒரு சப்போர்ட் தேவைப்படுதோ அதையெல்லாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் இருக்கக்கூடிய ஒரு அணியாகத்தான் அது இருக்கும். இந்த அடிப்படை அறிவு தெரியாத அரசியல்வாதிகள், நீங்க சொல்ற annamalaiயா இருக்கட்டும் மற்றவர்களாக இருக்கட்டும், என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? குழந்தைகள் அரசியலுக்கு ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்றது தெரியல போல, குழந்தைகள் தான் அவர் கட்சியில இருக்காங்க போலன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து நான் வந்து IAS படிச்சிருக்கேன், நான் வந்து நிறைய படிச்சிருக்கேன், நிறைய பேரை பார்த்துட்டு வந்துட்டேன், இல்லை லண்டன் போய் நான் வந்து அரசியலுக்குன்னு ஸ்பெஷல் கோர்ஸ் எல்லாம் படிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேசிக்கான ஒரு விஷயம் கூட தெரியாம ஒரு காமெடி விமர்சனத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறாருன்னா இதை எப்படி நம்ம பதில் சொல்ல முடியும்? இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல நம்ம நேரத்தை வீண் பண்ணணுமா? முதல்ல குழந்தைகள் அணியா இருந்தா அந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொண்டு போறதுக்காக அவர்களுடைய செயல்பாடுகளுக்கான விஷயங்களா தான் அதில் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நாட்டில் வந்து குழந்தைகளுக்கு எதிராக எவ்வளவு நடந்துகிட்டு இருக்குன்றதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். குழந்தைகள் கடத்தப்படுறாங்க, குழந்தைகளை வந்து கிட்னாப் பண்றது, குழந்தைகள் மீதான பாலியல் வன்கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கு வந்து மொபைல் ஃபோன்ஸை எடுத்தீங்கன்னா குழந்தைகள் எத்தனையோ குழந்தைகள், இன்னைக்கு மெஜாரிட்டியான குழந்தைகள் ஃபோன் இப்போவே யூஸ் பண்றாங்க சின்ன வயசுலேயே. நம்மலாம் வந்து அந்த வயசுல ஃபோனை யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பள்ளியில் வந்து ஒரு ஆரம்ப கட்டத்தில் படிக்கும்போது மொபைல் ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, யூடியூப்ஸ் பார்க்குறாங்க, நெட்வொர்க் பண்ணுறாங்க, கேம் விளையாடுறாங்க, இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்க. நமக்கே அந்த வயசுல அதெல்லாம் தெரிஞ்சிருக்காது. அப்போ நீங்கள் அந்த மாதிரியான குழந்தைகள் யூஸ் பண்ணும்போது நீங்கள் அந்த வெப்சைட் எல்லாம் எடுத்து பாருங்க. எத்தனை வெப்சைட்டுகளில் ஒரு கேம்ஸாக இருக்கட்டும், யூடியூப்ஸாக இருக்கட்டும், எவ்வளவு ஆபாச விளம்பரங்கள் வருது, எவ்வளவு இந்த மது தொடர்பான விளம்பரங்களும் இல்லை வந்து தகாத வார்த்தைகள் கொண்ட நிறைய வீடியோஸு, ஒரு அன்கண்ட்ரோல்டான ஒரு அடல்ட் கண்டென்ட்ஸ் எவ்வளவோ இருக்கு இணையதளத்தில்.
ம்.
இன்னைக்கு இணையதளத்தை திறந்தாலே அப்படிதான் இருக்கு.
ஸோ இந்த குழந்தைகளுக்கு அதற்கான அறிவெல்லாம் எப்படி புகட்டுறது, அந்த பாடங்களை எப்படி புகட்டுறது, குட் டச் எது பேட் டச் எது எப்படி சொல்லித் தர்றது, பெற்றோர்கள் இதை எல்லா பெற்றோர்களும் சொல்லித் தருவாங்களா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனால் பள்ளிகளில் சொல்லித் தருவாங்களா நமக்கு தெரியாது. ஆனால் நம்மளுடைய முயற்சி அதை நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. ஸோ ஒரு குழந்தைகளுக்கு, சிறார்களுக்கு நம்ம அவர்களை மோல்டு பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த டெக்னாலஜி உலகத்தில் இருக்கின்றதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிப்பீங்க. ஸோ இது போன்ற விஷயங்களை எல்லாம் முன்னெடுக்கக்கூடிய ஒரு அணியாகத்தான் அது இருக்கும் ஒரு வேளை இருந்தால். ஓகேவா? இவர்கள் சொல்ல போய் யாராவது குழந்தைகளை கூட்டு வந்து அரசியலில் பண்ண வைப்பாங்கன்றதெல்லாம் சும்மா ஒரு நகைச்சுவைக்காக அவர்கள் பேசுகிற பேச்சு. அரசியல் உண்மையிலேயே அரசியல் அறிவு இருந்திருந்தா இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் அவங்க பேச மாட்டாங்க.
ஸோ தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்த நாள்லேருந்தே சொல்கிறேன். அதில் இக்கு போடலை அப்படின்றதுல ஆரம்பித்து, கொடி பிரச்சனையில் ஆரம்பித்து, மாநாட்டில் 1008 பிரச்சனைன்னு சொன்னதுலேருந்து இப்போ அணிகள் பிரச்சனை வரைக்கும் இது ஆரம்பித்த காலத்துலேருந்து இதன் மேலே தொடர்ந்து விமர்சனங்களோ அல்லது எதிரான கருத்துக்களோ வைக்கப்படுறதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
காரணம் என்னன்னா, இது வரைக்கும் இவர்கள் வந்து சரியான ஒரு எதிர்கட்சியை, ஒரு பலமான எதிர்கட்சியை, ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு வலிமையான ஒரு தலைவரை வந்து அவர்கள் சந்திக்கலை. நான் என்ன சொன்னா, ஐயா எம்ஜிஆர் அவர்கள் இருக்கட்டும், திரைத்துறையிலேருந்து வந்து பல்வேறு அரசியல் பணிகளை மேற்கொண்டு ஒரு முதலமைச்சராக ஆகி மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருந்தார். அதற்கு பிறகாக வந்து பார்த்திங்கன்னா ஐயா கலைஞர் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தார். நம்ம இந்த இடத்துல அதை மறுக்கலை. அதற்கு பிறகு வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தார்கள். அவர்களெல்லாம் மறைந்த பிறகு இங்கு மிகப்பெரிய ஆளுமை என்ற இடத்துல எந்த அரசியல் கட்சி தலைவரும் கிடையாது. ஆனால் எங்களுடைய தலைவர் அரசியலுக்கு நுழையும் பொழுதே மிகப்பெரிய ஆளுமையாக, மக்கள் ஆதரவோடு, ஒரு மிகப்பெரிய வாக்கு சதவீதம் மக்கள்கிட்ட இருந்து பெறக்கூடிய அளவு வல்லமை படைத்த ஒரு தலைவராக தான் அரசியலுக்குள்ளேயே வராரு.
ம்.
அப்படி வரும் பொழுது ஆப்வியஸா இவர்களுக்கு பயம் வருமா இல்லையா? இத்தனை நாட்களாக மக்களை ஏமாற்றி கொண்டிருந்தார்கள். நாங்கள் தான் எல்லாமே, நாங்கள் தான் உங்களை காப்பாற்ற வந்த தூதுவர்கள்னு இவர்கள் மக்களை ஏமாற்றி வச்சிருந்தாங்க.
ம்.
மக்களும் வேற வாய்ப்பு இல்லைன்றதுனால ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணாங்க. இவர்கள் நம்மளை வாழ வைக்கிறாங்கன்றதுக்காகலாம் மக்கள் செலக்ட் பண்ணல, வேற வாய்ப்பு இல்லைன்றதுனால ஏதோ ஒரு கவர்மெண்ட் இருந்துட்டு போறோம்னு சொல்லி அவங்க ஓட்டு போட்டு வச்சிருக்காங்களே தவிர்த்து வாழ வைப்பு நீங்க வந்து ஒரு சொர்க்க வாழ்க்கையை வந்து கொடுத்துட்டீங்க மக்களுக்கெல்லாம் கிடையாது. இதுதான் உண்மை. இப்போ அதற்கு எதிராக ஒரு மாற்றாக ஒரு முதன்மை சக்தியாக நம்முடைய தலைவர் வரும்பொழுது அவர்களுக்கு அந்த பயம் வந்து விட்டது. ஏன்னா இதற்கு மேலே இவங்க போய் சொல்லி மக்களை ஏமாற்ற முடியாது. அதனாலதான் இப்போ அப்பா வேடம்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு அச்சத்தின் வெளிப்பாடு தான் இந்த எதிர் விமர்சனங்கள் எல்லாமே. இதெல்லாம் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களே கிடையாது. நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கோம், கன்ஸ்ட்ரக்டிவ் ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா நாங்கள் அக்செப்ட் பண்ண தயாராக இருக்கோம். ஆனால் அவதூறுகளுக்கும் ஆக்கப்பூர்வம் இல்லாத விமர்சனங்களுக்கும் நாங்கள் பதில் சொல்ல தயார் கிடையாது. அதுக்கு நாங்கள் அரசியலுக்கு வரலன்றதை தெளிவு பண்ணியிருக்கோம்.
மூத்த பத்திரிகையாளரான ஐயநாதன் அவர்கள் ஆரம்ப காலத்துலேருந்தே விஜய்க்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தாரு, ஆதரவாளராக இருந்தார். அப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே விஜய்க்கு எதிரான சில விஷயங்களை இப்போ அவர் பேசிட்டு இருக்காரு. அவர் எடுத்து வைக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா, கட்சியில விஜய் அவர்கள் ஃபேஸ் மட்டும் தான் இங்கே எல்லாருக்குமே தெரியுது, அவர் ஃபேஸை மட்டுமே தான் பிராண்டிங் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதை பிராண்ட் பண்ணி மட்டுமே 234 தொகுதியிலையும் ஜெயிச்சிட முடியுமா, ஆட்சி அமைச்சிட முடியுமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி வைக்கிறார் அவர்.
ஐயநாதன் அவர்களுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். அரசியல் பயிலரங்கம் நடத்தும் போது திரு ஐயநாதன் அவர்கள் வந்து நம்முடைய கழகத்தின் சார்பாக அங்கே பயிற்சிக்காக வராரு. நம்முடைய தோழர்கள்லாம் அவர்களை அழைச்சிட்டு வந்தாங்க.
தலைமையிலிருந்து பேசி வராருன்னு வச்சுக்கோங்க. அவரோடு சேர்ந்த இன்னொருத்தரும் வந்து அன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயிலரங்கத்தில் இருந்தார். ஸோ இவர் ரெண்டு பேருமே அன்றைக்கி அந்த பயிற்சிகள்லாம் கொடுத்தாங்க. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக திரு ஐயநாதன் ஐயா அவர்கள் வந்து பல இடங்கள்ல வந்து எங்களுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டே வந்தார். இப்போ நீங்கள் சொல்கிறது போல அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து தலைவரை வந்து பார்த்தேன், நான் போய் பேசினேன், பேசி முடிச்சதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, ஜனவரி 2ஆம் தேதி நான் அவரை பார்த்தேன் அப்படிங்கிறாரு. நியாயமாக நான் கேட்குறேன், ஜென்ரலாக லாஜிக்காக கேட்குறேன், நீங்கள் ஜனவரி 2 போய் எங்கள் தலைவரை பார்த்துட்டு வரீங்க. நீங்கள் ஒரு மூத்த அரசியல் விமர்சகர், ஒரு மூத்த அரசியல் பத்திரிகையாளர் அப்படின்னா ஒரு தனிப்பட்ட முறையிலான சந்திப்பை வந்து வெளில எவனா சொல்லுவானா? சொல்ல முடியும்? மக்கள்கிட்ட சொல்லுவாங்களா யாராச்சும்? இந்த மாதிரி யூடியூப்ல உட்காந்து வீடியோ போட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்களா? இப்போ என் தலைவரை நான் பார்க்குறேன், நான் பேசுறேன், நானும் அவரும் 1000 விஷயம் பேசுவோம், அதெல்லாம் வந்து வெளில சொன்னா அந்த நம்பிக்கை என்ன ஆகுது? அப்போ நீங்க ஒரு மூத்த அரசியல் பத்திரிகையாளர் அப்படின்னா நீங்க இது போன்ற விஷயங்களை வந்து வெளில சொல்றீங்கன்னா அங்க உங்க மேல இருக்க நம்பிக்கையே உடஞ்சு போயிடுது இல்ல? அப்ப என்ன மாதிரியான ஆள் நீங்க? நீங்க வந்து மிகப்பெரிய ஆளுமை, நான் அறிக்கை எழுதி கொடுத்தா எனக்கு வந்து மதிக்க மாட்டாங்க, நான் அறிக்கை கொடுத்தா அதை வந்து இது பண்ண மாட்டாங்கலாம் பேசிட்டு இருக்கீங்களா? ஏன் அதிமுக அறிக்கை எழுதி கொடுங்க, திமுக அறிக்கை எழுதி கொடுங்க, நாம் தமிழருக்கு அறிக்கை எழுதி கொடுங்க, பாஜக அறிக்கை எழுதி கொடுங்க, எவனா போடுவானா? நீங்க கொடுக்குற அறிக்கையை போடுறதுக்கு தான் அவங்க அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்காங்களா? நீங்க கொடுக்குற அரசியல் அறிக்கையெல்லாம் போடலைன்னா உங்களுக்கு அவங்க எதிர்ப்பாயிடுவாங்களா? உடனே நீங்க வந்து நான் அவரை சந்திச்சு பேசினா அதை சொன்னார் இதை சொன்னான்னு வெளில வந்து நீங்க பேசிட்டு இருப்பீங்களா? இது போன்ற விஷயங்கள் எவ்வளவு தப்பான ஒரு விஷயம். இது வந்து பத்திரிகையாளர் உலகத்தையே நம்ம இப்ப நம்பக்கூடாத ஒரு சூழல்ல வந்து தள்ளுறாரா இல்லையா அவரு? இது அவர் மேல மட்டுமே இல்லை, இப்ப இவர் செஞ்ச விஷயத்தினால ஒட்டுமொத்த மூத்த பத்திரிகையாளருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இவர் வந்து அந்த நம்பிக்கையை உடைச்சிட்டாரு, பத்திரிகையாளர்ன்ற அந்த பேரை உடைச்சிட்டாரு, மூத்த பத்திரிகையாளர்களே சொல்றாங்க. அப்ப ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களுமே இப்ப நம்ம பயந்து பயந்து அணுகக்கூடிய ஒரு சூழல் இது ஐயநாதன் அவர்கள் உருவாக்கிட்டாரா இல்லையா? உங்களுக்கு என்ன கோபம்? நீங்களும் இன்னொருத்தரும் சம மேடையில அரசியல் பயிலரங்கத்துல எங்களுக்கு பயிற்சி கொடுக்க வந்தீங்க, உங்க கூட பயிற்சி கொடுத்தவருக்கு கொள்கை பரப்பு செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு கொடுக்கல. நீங்க ஜனவரி 2 போய் தலைவரை பார்த்தேன்னு சொல்றீங்க. அதற்கு பிறகு ஒரு மாச காலம் கழிச்சு இல்ல பல நாட்களை கடந்த பிறகு பொறுப்புகள்லாம் அறிவிச்சதுக்கு அப்புறம் ஜனவரி 31 பொறுப்புகள் அறிவிக்கிறாங்க. பொறுப்புகள் அறிவிச்சு உங்களோட பயிற்சி பட்டறைக்கு வந்த திரு ராஜ்மோகன் அவர்களை வந்து கொள்கை பரப்பு செயலாளர் அறிவிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த பதவியும் கொடுக்கலன்றதுக்கு அப்புறம் நீங்க வெளியில வந்து பேசுறீங்க. அப்ப ஜனவரி 2 நீங்க பார்த்துட்டு வந்த உடனே உங்களுக்கு முரண் இருக்குன்னா நீ அடுத்த நாளே தானே பேசியிருக்கணும், இல்ல அடுத்த வாரமே தானே பேசியிருக்கணும். அது என்ன பதவி அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் வந்து நீங்க பேசுறீங்கன்னா உங்களுடைய உள்நோக்கம் தெரியுதா? உங்களுடைய உள்நோக்கம் என்ன? நீங்க எதிர்பார்த்த பதவி உங்களுக்கு கொடுக்கல, நீங்க எதிர்பார்த்த பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்ற விரக்தியில நீங்க ஒரு வன்மத்தோடு வெளில வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஐயநாதன் அவர்கள் இன்று பொய்யநாதனாக மாறி பல பொய்களை பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நீங்க உண்மையிலேயே நல்லவரா இருந்தா, உண்மையிலேயே உங்களுடைய வாக்கு தூய்மையா இருந்ததா, உங்களுடைய பயணம் தூய்மையா இருந்தா, நீங்க தலைவரை சந்திச்ச அடுத்த நாளே வந்து உங்களுக்கு இதுல விருப்பம் இல்ல, இந்த மாதிரி நடக்குது, ஒரு கார்பரேட் கம்பெனியை கூட வச்சு அரசியல் பண்ண முடியாது, இல்ல ஒற்றை தலைமை ஒரு முகத்தை மட்டும் வைத்து அரசியல் பண்ண முடியாது, அதுக்கு அடுத்த நாளே சொல்லியிருக்கணும். ஏன் அடுத்த நாள் உங்களுக்கு அந்த ஞானோதயம் வரலையா? அரசியல் பயிலரங்கம் நடத்தும் போது வந்தீங்கல்ல, அதுக்கப்புறம் ஒரு ஓராண்டு காலமாக நீங்க வந்து எங்க பார்த்தாலும் தலைவருக்கு ஆதரவு தெரிவிச்சு பேசிட்டீங்கல்ல, தாவேகாக்கு ஆதரவு தெரிவிச்சு பேசுனீங்கல்ல, அப்பெல்லாம் தெரியலையா கார்பரேட் கம்பெனி கூட இருக்குன்னு சொல்லிட்டு? அப்பெல்லாம் இந்த கார்பரேட் கம்பெனியால தான் கட்சிகள் வந்து அழிய போகுது, இல்ல மக்களை இவனை நெருங்க முடியாதுன்னு உங்களுக்கு அப்ப தெரியலையா? ஏன் ஜனவரி 2 பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியலையா?
ஏன் வந்து பதவி அனௌன்ஸ் பண்ண உடனே உங்களுக்கு தெரியுது? அப்போ உங்களுடைய தனிப்பட்ட வன்மத்திற்காக, உங்களுடைய தனிப்பட்ட லாபத்துக்கு நீங்க எதிர்பார்த்தது கிடைக்கலன்றதுக்காக இன்றைக்கு பொய்யாக பேசிட்டு தெரியுறீங்க. இதை எப்படி மக்கள் ஏத்துப்பாங்க? இப்ப இப்படிப்பட்ட ஒரு ஆளை நம்பி ஒருவேளை பொறுப்பு கொடுத்துருந்தான்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணிருப்பாரு? உள்ள நடக்கிறதுல வெளில போய் சொல்லியிருப்பாரா? இப்ப இவரை பார்க்கும்போது நமக்கு எப்படி தெரியுது? யாரோ சிலர் சொல்லி உள்ள வந்து என்ன நடக்குதுன்னு ஒரு வேவு பார்த்துட்டு போயிட்டு வெளியில சொல்லக்கூடிய ஆள் மாதிரி தான் நமக்கு அந்த கிடைக்குது. ஏன்னா ஒரு தனிப்பட்ட முறையில் நடந்த சந்திப்பை ஒரு மூத்த பத்திரிகையாளர் நாகரிகமே இல்லாம வெளியில வந்து பேசுறாரு. அவங்க உண்மையிலேயே அதை தான் பேசுனாங்களான்றதுல எனக்கு சந்தேகம் இருக்கு. இவன் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பேசுனாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனா அப்படி ஒரு விஷயத்தை நீங்க வெளியில சொல்றதே ஒரு அநாகரிகமான முறை இல்லையா? ஒட்டுமொத்த பத்திரிகை உலகத்தையே இன்னைக்கு நம்பக்கூடாத ஒரு சூழலுக்கு நீங்க எடுத்துட்டு போய் தள்ளுறீங்களா இல்லையா? உங்களோட சேர்ந்த மூத்த பத்திரிகையாளரே இன்னைக்கு வந்து இதெல்லாம் வந்து விரும்பல, இதுல அதிருப்தியில இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுது இல்லையா? அப்ப எப்படிப்பட்ட மனிதர் நீங்க? உங்களுக்கு எப்பேற்பட்ட வாய்ப்பை கொடுத்தோம், உங்களை வந்து நாங்க பயிற்சி பட்டறை கூட்டிட்டு வந்து எங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு இடத்த கொடுத்தா நீங்க இப்படிதான் ஒரு கட்சிக்கு எதிராக பண்ணுவீங்களா? அப்ப எதை நம்பி எங்க கட்சின்னு இல்லை, எந்த கட்சியிலுமே உங்களை சேர்த்துக்க மாட்டாங்க. இதுக்கப்புறம் எந்த கட்சிக்கு ஆதரவாக பண்ணாலும் அவங்க ஏத்துக்க போறது கிடையாது உங்களை. ஏன்னா உங்களுடைய நம்பிக்கையை நீங்களே உடைத்து விட்டீர்கள். அதுக்கு முன்னாடி நான் இதுல எதுவுமே சொல்றதுக்கு இல்லை
நீங்க இப்ப மென்ஷன் பண்ணீங்க இல்லையா, ஜனவரி 2ஆம் தேதி சந்திச்சிருக்காரு, அடுத்த ஒரு வாரத்திலயோ இல்ல அடுத்த சில நாட்கள்லயோ பேசியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னீங்க இல்லையா?
அப்படின்னு அவர் சொல்றாரு.
அவர் என்ன சொல்றாரு அந்த இன்டர்வியூல அப்படின்னா, நான் ஏன் இவ்வளவு நாட்கள் பொறுமையா இருந்தேன் அப்படின்னா, சரி சரி பண்ணிடுவாங்க சரி பண்ணிடுவாங்கன்னு பொறுமையை காத்துட்டே இருந்தேன். இந்த பொறுப்பாளர்கள் நியமன குழுவுல நியமிச்ச பொறுப்பாளர்கள் ரொம்ப அதிருப்தி ஏற்படுத்திட்டாங்க எனக்கு, என்னால் அதுக்கு மேலதான் தாங்க முடியாம இப்போ வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அவருக்கு என்ன அதிருப்தி? அவருக்கு இப்போ என்ன பொறுப்பு வந்து என்ன அவருக்கு? இப்போ கொள்கை பரப்பு செயலாளர்களாக நியமித்த அத்தனை பேருமே இத்தனை நாட்களாக தலைவருக்காக உழைத்து தலைவருக்காக பேசக்கூடியவர்கள். செய்தி தொடர்பாளர் அணியில் இருக்கிற நாங்களும் வந்து இத்தனை நாட்களாக தலைவருக்காக உழைத்தவர்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல மக்கள் இயக்கத்திலிருந்து நாங்கள் இருந்துட்டு வரோம். உழைத்தவர்களை கூப்பிட்டு எங்கள் தலைவர் பதவி கொடுக்குறாரு. யாருக்கு என்ன பதவி கொடுக்கணும்னு முடிவு பண்றது நீங்க யாரு முதல்ல? நீங்க முதல்ல யாருங்க? இத்தனை வருஷமா நீங்க எங்க இருந்தீங்க? நாங்க மக்கள் இயக்கமா இருக்கும் போதும் செயல்பட்டு வரோம். நீங்க அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எத்தனை நாள் நீங்க அந்த மாதிரி ஆதரிச்சு எங்களை வந்து நீங்க பாராட்டி பேசியிருக்கிறீங்க? இப்ப கட்சி ஆரம்பிச்ச உடனே தானே நீங்களே வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க யாரு? எங்க கட்சியில என்ன பொறுப்பு கொடுக்கணும், யாருக்கு என்ன கொடுக்கணும், யாரு வந்தா அதிருப்தி ஆகுதுன்னு பேசுறதுக்கு நீங்க யாரு முதல்ல? எங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய நடைமுறையை வந்து கேள்வி கேட்கறதுக்கு முதல்ல உங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு கேட்கறேன் நான். எங்கள் கட்சி தலைவர் என்ன முடிவு பண்றாரோ அதுதான். நாங்க பல இடங்களை சொல்லிட்டு வரோம். நீங்க சொல்றக்கூடிய தேர்தல் வியூக வகுப்பாளர்களோ மற்றவர்களோ தலைவர் கிடையாது. அவர்கள் சொல்றது இந்த கட்சியில நடக்காது. எங்க தலைவர் என்ன சொல்றாரோ அதான் கட்சியில் நடக்கும். அப்ப எங்க தலைவருடைய முடிவு சரியா தான் இருக்கும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்கள் வந்து இவ்வளவு நம்பிக்கையை கெடுக்கக்கூடிய வகையில வெளியில வந்து பொய் புரட்டுகளை பேசிக்கிட்டு பதவிக்காக நீங்க எதையும் பேசக்கூடிய நபர்னு உணர்ந்தனால தான் என்னவோ எங்க தலைவர் உங்களுக்கு எந்த பதவியும் கொடுக்கலன்னு நான் நினைக்கிறேன். என்னோட பர்சனலா கொடுத்திருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? சொன்னது போல சந்தேகம் இருக்கு. ஒருவேளை பதவி கொடுத்தா நீங்க உள்ள நடக்கிறதெல்லாம் உங்க நாளைக்கு வெளில வந்து சொல்லிருப்பீங்கல்ல. அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து எங்களுடைய கட்சியில என்ன நடக்கணும்னு தீர்மானிக்கிறதுக்கு நீங்க யாருங்க முதல்ல? இது உங்க கட்சியா? நீங்க ஆரம்பிச்சீங்களா? நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரு தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சு எவ்வளவு வேணா அறிக்கை கொடுங்க, உங்க கட்சியை வளர்த்து காட்டுங்க. ஒரு வார்டு கவுன்சிலரா கூட ஜெயிக்க முடியாது. என்ன பேசிக்கிட்டு இருக்காரு? உங்களுக்கு தனி கட்சி ஆரம்பிக்கிற அளவுக்கு திராணி இருக்கா? கட்சி வேணாம், யாராவது ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு திராணி இருக்கா? எம்எல்ஏ வேணாம், ஒரு கவுன்சிலர் உங்களால் ஜெயிக்க வைக்க முடியுமா? இல்லை நீங்க நின்று ஜெயிச்சு காட்ட முடியுமா? அப்புறம் நீங்க சொல்றதெல்லாம் செய்யலைன்னு உங்களுக்கு என்ன இன்னொரு கட்சி மேல எப்படி உங்களுக்கு கோவம் வரும்? முதல்ல யார் நீங்க? எதுக்கு நீங்க வந்து கோவப்படணும்? எதுக்கு எங்க கட்சிக்குள்ள நீங்க வந்து எங்களுடைய கட்டமைப்பு விஷயங்கள்லையும் எங்களுடைய முடிவுகள்லையும் நீங்க தலையிடுறதுக்கு முதல்ல யாரு? நீங்க ஆலோசனை கொடுக்குறீங்க, கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க, கொடுக்குறீங்க. அதை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் எங்களுடைய விருப்பம். எது சரியோ அதை நாங்கள் செய்வோம், எங்க தலைவர் செய்வார். அது வந்து செய்யலைன்னு உங்களுக்கு கோவம் வந்ததுன்னா அதற்கெல்லாம் நாங்கள் ஆள் கிடையாது. நீங்க எந்த கட்சி உங்களை நீங்க சொல்றதை கேட்கறாங்களோ அந்த கட்சியில போய் நீங்க பயணம் போடுங்க, வேற பிரச்சனை கிடையாது எங்களுக்கு. அதை பத்தி எங்களுக்கு கவலையும் கிடையாது. ஐயநாதன்களை நம்பியோ இல்ல மற்றவர்களை நம்பியோ தேர்தல் வியூக நிபுணர்களை மட்டுமே நம்பியோ எங்கள் கட்சி கிடையாது. எங்கள் தலைவரை நம்பி, மக்களை நம்பி, எங்கள் தலைவருக்காக உழைக்கக்கூடிய தோழர்களை நம்பி தான் இந்த கட்சி. சரியா? இதுக்குள்ள வந்து அவர் வந்து நாட்டாமை செய்யக்கூடிய வேலை இங்க கிடையாது. அப்படிப்பட்ட மனநிலை இருந்தால் அதை அவரை மாற்றிக்கணும்.
ஓகே. இப்போ இவர் மட்டும் இல்ல, பெரும்பாலானோர் எடுத்து வைக்கிற இன்னொரு கருத்து, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி vijay அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஆளுமையா இருக்காரு. இப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆயிட்டாரு. அவர் தான் அந்த கட்சியின் அடையாளமா இருந்துட்டு இருக்காரு. ஓகே. பட் அவரை தாண்டி அந்த கட்சியில யாரை தெரியும் அப்படிங்கிறப்போ அது ஒரு கொஞ்சம் கேள்விக்குறியா தான் இருக்கு. அப்படின்றப்போ 234 தொகுதியிலையும் இவருடைய முகத்தை மட்டுமே பிராண்டிங்கா வச்சு ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி எடுத்து வைக்கிறாங்க.
ரெண்டு விஷயம் நான் சொல்றேன். ஒன்று, தலைவர் இப்பொழுதுதான் கட்டமைப்பு பணிகள் நடத்திக்கிட்டு இருக்காரு. 96 மாவட்ட செயலாளர்களை வந்து நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. கொள்கை பரப்பு செயலாளர்கள், செய்தி தொடர்பாளர்கள், தேர்தல் மேலாண்மை நிர்வாகிகள், அதற்கு பிறகு வந்து IT wing, social media wing, இது எல்லாமே அவர் இது பண்ணியிருக்காரு. மாவட்ட ரீதியிலான நிர்வாகங்கள்லாம் போட்டுட்டு இருக்காரு. இன்னொரு 20 மாவட்டங்களுக்கு கூடிய விரைவில் போட போறாரு. இப்போதான் கட்டமைப்பை வந்து முழுமைப்பட போகுது. கட்டமைப்பு முழுமைப்படுத்தப்பட்ட பிறகுதான் ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்தந்த ஆட்களுடைய விஷயங்கள் வந்து கொண்டு செல்லப்படும். ஏற்கனவே அவர்கள் அந்த மக்களோடு இருந்தவர்கள் தான். அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அவங்க யாருன்னு தெரியும். இவர்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம். இவங்களுக்கு எப்படின்னா டிவி சேனல்ல போட்டோ வந்தாதான் அவங்க ஆளுமை நினைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஏன்னா 120க்கும் மேற்பட்ட இடங்கள்ல ஊரக உள்ளாட்சி தேர்தல்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய மக்கள் இயக்கத்தில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் சுயேட்சையாக போட்டியிட்டு 120க்கும் மேற்பட்ட இடங்களை ஜெயிச்சிருக்கிறாங்க. புதுக்கோட்டை பர்வேஷ் அண்ணன் போன்றவர்கள்லாம் வந்து மாமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாமே தலைவருடைய போட்டோ மட்டும்தான் வச்சு நடந்தது. தலைவர் பிரச்சாரம் பண்ணல, தலைவர் ஆதரிச்சு அறிக்கை கொடுக்கல, இல்ல வந்து தலைவர் வந்து எல்லா இடங்கள்லயும் மக்கள்கிட்ட வந்து வாக்கு கேட்கணும்னு சொல்லி வீடியோ போடல, எதுவுமே கிடையாது. புகைப்படத்தை மட்டும் வச்சு தலைவர் வச்சு நாங்கள் எங்கள் தலைவருக்காக நான் இவ்வளவு நல்ல விஷயம் செஞ்சிருக்கேன், மக்கள் இயக்கத்துல நான் என்ன பொறுப்புல இருந்தேன், இப்போ நான் சுயேட்சையா நிற்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி இவ்வளவு பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க. புரியுதுங்களா? இது எல்லாமே நடந்திருக்கு. இதையெல்லாம் இவர்கள் பேச மாட்டாங்க. ஏன்னா இவர்கள் வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை வைக்கக்கூடியவர்கள் எல்லாமே யாரோ சில முதலாளிகளுக்கு வேலை செய்யக்கூடியவர்கள். அந்த அஜெண்டாவை நிறைவேற்றுறதுக்காக ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தலைவர் அவர்கள் இந்த கட்டமைப்பு முடித்த பிறகு இன்றைக்கு நாங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம்.
இன்றைக்கு எங்களை எல்லாருக்கும் தெரியாதா? என்னை தெரியாதா? லயோலா மணியை தெரியாதா? வீர விக்னேஸ்வரனை தெரியாதா? ராஜ்மோகனை தெரியாதா? சம்பத்குமாரை தெரியாதா? எல்லாரையுமே தெரியுது இல்ல? இப்பதானே நாங்கள் கட்டமைப்பு வலுப்படுத்தி ஒவ்வொருத்தராக இப்பதான் அவங்க பணிகளை செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். இனிமேல் தான் மக்களுக்கு எல்லாரும் பரிச்சயம் ஆவாங்க, ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் பரிச்சயமாகும். அந்தந்த மாவட்டங்கள்ல ஆல்ரெடி இப்ப போட்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே மிக பரிச்சயமானவர்கள், மாவட்டம் முழுக்க மக்களோட மக்கள் இணைந்து வேலை செய்தவர்கள். இது மீடியா ஃபோக்கஸ் இல்லாம இருக்கலாமே தவிர்த்து மக்கள்கிட்ட ஃபோக்கஸ் இருக்கு.
ஓகே. இந்த 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு ஏறக்குறைய இன்னும் ஒரு ஆண்டு தான் இருக்கக்கூடிய நிலையில, நீங்களே சொன்னீங்க இன்னும் கட்டமைப்பு முழுமையா ஆகல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கட்டமைப்பே இன்னும் முழுமையா ஆகல. இவரும் தீவிர அரசியல்ல இறங்கிட்டாரா அப்படின்னு பார்த்தா, இன்னமும் போயிட்டு படம் நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படிங்கிறப்போ எந்த நம்பிக்கையில மக்கள் வந்து இவருக்கு பின்னாடி நிப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
அதாவது நாங்கள் வந்து அரசியல் கட்சி துவங்கும் போது பிப்ரவரி 2ஆம் தேதி எங்கள் தலைவர் அறிக்கை கொடுத்திருந்தாரு. நான் வந்த உடனே வந்து வானத்தை வளைப்பேன், மலையை பிடிச்சி இழுப்பேன், அப்படியெல்லாம் வந்து மற்ற கட்சிகள் போல் எங்களுக்கு எல்லா ரகசியமும் தெரியும், அந்த ரகசியத்தை நாங்கள் வந்து சொல்லணும்னா எங்களை ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்கலாம் சொல்கிற ஆட்கள் நாங்கள் கிடையாது. தெளிவாக ப்ராக்டிக்கலாக தலைவர் என்ன சொல்லிட்டு வந்தார்? எனக்கு அரசியல் பணிகள் செய்யணும், கட்டமைப்பு பணிகளை நிறைவேற்றணும், தோழர்களை வந்து அரசியல் மையப்படுத்தணும், அதோடு நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட படத்தோடைய பணிகளையும் நான் முடிக்கணும், இது எல்லாத்தையும் ஒன்று கொண்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் நான் செஞ்சு முடிச்சுட்டு 24/7 மக்கள் கூட தான் இருக்க போகிறேன், முழு நேரமாக சினிமாவை விட்டு விட்டு உங்களோட தான் இருக்க போறேன்னு சொல்லிட்டாரு. பட வேலை முடிஞ்சிருச்சா? கடைசி கிளைமேக்ஸ் கிட்டத்தட்ட முடிய போகுது பட வேலைகள். அதே போல் கட்டமைப்பு பணிகளும் கடைசி கிளைமேக்ஸில் இருக்குது. 96 மாவட்ட செயலாளர்கள் வந்து போட்டாச்சு. இன்னும் சில மாவட்டங்கள் 20-25 மாவட்டங்கள் தான் பெண்டிங் இருக்குது. அதை போட்டு அடுத்தது நாங்கள் பொதுக்குழு செயற்குழு 2ஆம் ஆண்டு விழா துவக்க விழாவை நடத்துறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த பணிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. படம் முடிய போகுது. அதற்கு இடையிலையுமே மக்கள் எங்கெங்கெல்லாம் அவரால் சந்திக்க முடியுமோ, எங்கெங்கெல்லாம் வந்து அனுமதி பெற்று சட்ட ரீதியிலாக மக்களுக்கோ அரசாங்கத்துக்கோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய நிர்வாக அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கோ எந்த விதமான பிரச்சனைகளும் வராமல் மக்களை சந்திக்க முடியுமோ சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அறிக்கைகள் வாயிலாக வந்து மக்களுக்கு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. தோழர்கள் வாயிலாக மக்களுடைய பிரச்சனைகளை ஈடுபடுத்திக்கிட்டு இருக்கிறாரு. தீர்மானங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம். ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் எதிராக தீர்மானங்கள் நிறைவேற்றி நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். எல்லா அரசியல் பணிகளும் நடந்துகிட்டு தான் இருக்கு. நடக்காம மக்களை சந்திக்காம எந்த பணிகளுமே இங்க முடக்கமாலாம் இல்லை. என்ன 24/7 மக்கள் கூட அவர் இருக்கதா போறாரு. இந்த பணிகள் முடிஞ்ச உடனே எல்லாமே ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. இப்ப கூடிய விரைவில் வந்து மக்களை சந்திக்க போறாரு. மண்டல மாநாடுகள் இருக்கு, தொகுதி வாரியாக மாவட்ட வாரியாக மக்களை சந்திக்க போறாரு. எங்கெங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ண போறாரு. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாமே கட்டமைக்கப்படுற பிம்பங்கள். இவர்கள் அவர் வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகல போகல அப்படின்லாம் இவருடைய பிம்பங்கள். இதெல்லாமே வந்து ஆளும் தரப்புல இருந்து அவர்களுடைய வாடகை வாய்களை வைத்துக்கொண்டு மீடியா பர்சன்ஸு, அதற்கு பிறகு வந்து அரசியல் விமர்சகர்கள், நாங்கள் வந்து பத்திரிகையாளர்ன்ற பேரில் உட்காந்துக்கிட்டு திமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள் செட் செய்கிற நரேட்டிவ்ஸ். இது எதுவுமே உண்மை கிடையாதுன்றது மக்களுக்கு நல்லா தெரியும். அதை நம்பி இருந்தாங்களே இவ்வளோ எழுச்சியாக மக்கள் எங்கள் தலைவரை பார்க்க வரமாட்டாங்க. புரியுதுங்களா? இன்றைக்கு வந்து துணை முதலமைச்சர் போகும்போது இவ்வளோ பெரிய கூட்டத்தை நீங்கள் பார்த்துறீங்களா? இல்லை முதலமைச்சர் போகும்போது இவ்வளோ பெரிய கூட்டம் வந்து மக்கள் தன்னெழுச்சியாக வந்துடுறாங்களா? இல்லை மற்ற கட்சி தலைவர்கள் போகும்போது இவ்வளோ எழுச்சியாக கூட்டம் வந்துருதா? அப்போ ஏன் இவர்களுக்கு அந்த அச்சம் வருது? தலைவர் போகும்போது தன்னெழுச்சியாக வராங்க.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு மக்கள் மிகப்பெரிய ஆளுமையாக எங்கள் தலைவரை பார்க்கிறாங்க திரைத்துறையிலிருந்து. புரியுதுங்களா? அந்த ஆளுமை இருக்கிறதுனால தான் இவர்கள் பயந்து இது போன்ற நரேட்டிவ்லாம் செட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. மக்களுடைய சப்போர்ட் இருக்கு, மக்கள் தெளிவாக இருக்காங்க, எங்களுக்கு என்ன பயம் இருக்கு?
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, மக்கள் தன்னெழுச்சியா வராங்க, அந்த அளவுக்கு ஒரு ஆளுமையா இருக்காருன்னு. இதுலயுமே ஒரு பொது கேள்வி எடுத்து வைக்கப்படுது. என்ன அப்படின்னா, இப்போ இன்கேஸ் அவர் கட்சி ஆரம்பிக்கலன்னு வச்சுக்கோங்க, வெறும் நடிகரா மட்டுமே இருந்திருந்தாருன்னா, விஜய் அந்த இடத்துக்கு போயிருந்தாருன்னா இந்த கூட்டம் கூடியிருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
கட்சி ஆரம்பிக்கிறாரு இல்லை கட்சி ஆரம்பிக்கல, சினிமாவில் இருக்காரு சினிமாவில் இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம தலைவர் விஷயத்துல வந்து பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவர் படத்துல மட்டும் அரசியல் பேசுகிற மனிதர் கிடையாது. அவருடைய விருது வாங்கக்கூடிய மேடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா மிக தைரியமாக பேசக்கூடிய மனிதர். இந்த நாடு வல்லரசு ஆகிறத விட விவசாயிகளுக்கு நல்லரசு ஆகணும்னு பேசக்கூடிய மனிதர். பண மதிப்பிழப்பு நடவடிக்கை கொண்டு வரும்போது உங்களோட நோக்கம் எவ்வளோ பெருசோ அதை விட நீங்கள் கவனிக்க வேண்டியது மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு வெளியில வந்து முத முதல்ல பிரஸ் மீட் கொடுத்த ஒரு நடிகர் தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து இவ்வளவு தைரியமாக அன்றைக்கே மக்கள் பிரச்சனை எடுத்து சொன்னவர் அவர். அது சினிமா இதெல்லாம் தாண்டி அவருக்குன்னு ஒரு ஆளுமை இருக்கு, அவருக்குன்னு ஒரு மக்கள் வரவேற்பு இருக்கு. அவர் திரைப்படத்தின் மூலமாக அது கிடைத்திருந்தாலுமே மக்கள் பிரச்சனைகள்ல அவர் சரியாக இயங்கி கொண்டிருக்கிறான்றதுனால தான் இவ்வளவு மக்கள் கூட்டம் வருது. வெறும் திரையாளுமை கிடையாது, தரையில வந்து அவர் மக்கள் கிட்ட அட்ரஸ் பண்ற ஒவ்வொரு விஷயம் சரியான விஷயம். அது எல்லா இடங்களையும் அவர் பண்ணிட்டு இருக்காரு. சரியான விஷயத்த சரியான நேரத்துல மக்கள்கிட்ட மக்களுக்காக பேசக்கூடிய மனிதர். அதனாலதான் இவ்வளவு பெரிய ஆதரவு இன்று அரசியல் தலைவரானது இன்னும் அதிகமாக இருக்குது. அதனாலதான் இந்த அரசியல் நிலைப்பாடை மக்கள் ஏத்துக்கிறாங்க, மிகப்பெரிய ஆளுமையா இருக்காருன்னு நான் சொல்றேன்.
இன்னும் வந்து இறங்கி போராட மாட்டாரு, பனையூர் வீட்டிலேயே இருந்துட்டு இருக்காரு. பார்த்திருப்பீங்க, ஏதாவது பிறந்த நாள் வந்துச்சுன்னா அங்கேயே சிலைகளுக்கு மாலை போடுறாரு, இல்லை அறிக்கை விடுறாரு, இறங்கி வந்து ஒரு தீவிர அரசியல் காட்ட மாட்டாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வைக்கப்படுது.
ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்ற கும்பல் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் ஃபார் ஃபேமிலின்னு வேலை செய்யற கும்பல் தான். ஏன்னா அவங்க வந்து ஒரு குடும்பத்துக்கு பாலிடிக்ஸ் பண்றாங்க, ஒரு குடும்பத்திற்காக மற்ற அனைவரையும் சுரண்டி பிழைக்கக்கூடியவர்கள் தான் இந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ்ன்றதே வந்து இவர்கள் எந்த அளவுக்கு பயத்தில் இருக்காங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? தலைவர் வந்து வீட்லயே இருக்காருன்னு நீங்க சொல்றீங்க, பனையூர்ல இருக்காருன்னு சொல்றீங்க, பரந்தூருக்கு போறாரு, பரந்தூர் மக்களை சந்திக்க போறாரு, கிராமத்துக்குள்ள ஏன் நீங்க விட மாட்டீங்க? ஏன் காவல்துறை தடுப்பு போடுது? கிராமத்துக்குள்ளெல்லாம் நீங்க போகக்கூடாது, ஊருக்கு வெளில வச்சு தான் சந்திக்கணும், திடல்ல வந்து ஏற்பாடு பண்ணுங்க, இல்ல திடல் வேண்டாம் மண்டபத்தில் வச்சு நீங்க சந்திங்க, குறிப்பிட்ட கிராம மக்கள் தான் உங்களை சந்திக்க அலோவ் பண்ணுவோம், மிச்ச கிராம மக்கள் வரமாட்டாங்க, ஆதார் கார்டு வேணும், ஓட்டர் ஐடி வேணும், எதுக்கு இவ்வளோ கெடுபிடி பிடிக்கிறீங்க? நீங்க தானேங்க சொன்னீங்க அவர் வீட்டை விட்டு வெளில வர மாட்டாருன்னு சொல்லிட்டு, வெளில வந்தா நீங்க இவ்வளோ கெடுபிடி பிடிக்கிறீங்க? எதுக்குங்க இவ்வளோ வந்து நீங்க வந்து மக்களை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்றீங்க, தலைவரை ரெஸ்ட்ரிக்ட் பண்றீங்க, எதுக்கு பண்றீங்க? தைரியமான ஆட்கள் தானே, ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு பேசுறீங்கல்ல, தலைவர் போகும்போது கிராமத்துக்குள்ள அனுமதிக்க வேண்டியதானே, ஏன் அனுமதிக்கல? பாலிடிக்ஸ் ஃபார் ஃபேமிலி பாதிக்கப்படும். இவர்களுடைய பாலிடிக்ஸ் ஃபார் ஃபேமிலின்னு ஒன்று இருக்கு பாருங்க. ஒட்டுமொத்த கூட்டணி கட்சிகளும் வேணும், எல்லாரும் நமக்காக வேலை செய்யணும், அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் 2-3 சீட்டை கொடுத்து அவங்கள எம்எல்ஏ ஆக்கிட்டு அப்படியே அவங்கள வச்சுக்கிட்டு நம்ம ஜெயிச்சிடணும். ஜெயிச்சுட்டு ஆனால் வந்து முதலமைச்சர் நம்ம ஃபேமிலி, துணை முதலமைச்சர் நம்ம ஃபேமிலிலேருந்து வரணும், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நம்ம ஃபேமிலிலேருந்து வரணும், அமைச்சர்களில் ஃபேமிலி அரசியல் பண்ணணும். ஸோ பாலிடிக்ஸ் ஃபார் ஃபேமிலி பண்ணுறவங்களுக்கு இதுதான் வேலை. பனையூர்ல இருந்தா பனையூருன்னுவாங்க, மக்கள்கிட்ட போனா மக்களை ஆக்சஸ் பண்ண விட மாட்டாங்க. இது தெளிவாக திட்டமிடப்பட்டு பரப்பப்படக்கூடிய ஒரு நரேட்டிவ்ஸ். தெளிவா எல்லாமே நரேட்டிவ்ஸ் தான். மக்கள் இந்த நரேட்டிவ்ஸ்லாம் பார்க்க தயாரா இல்லை. சிலைகளை பத்தி பேசுனீங்க, மாலை அணிவிக்கிறாருன்னு சொல்லிட்டு பெரியார் திடலுக்கு தான் நேரில் போனாரு, மாலை அறிவிச்சு தான் வந்தாரு. எங்களுடைய கட்சி அலுவலகத்துல 2ஆம் ஆண்டு துவக்க விழாவில் என் கட்சியில கொள்கை தலைவர் வச்சு நாங்கள் முன்னிலைப்படுத்துறோம். ஏன் அறிவாலயத்துல ஏன் பெரியார் சிலை இல்லை? நீங்க பெரியார் வழியில வந்தவங்க தானே, திராவிட இயக்கங்கள் மூலியமாக வளர்ந்தவர்கள் தானே நீங்க. பெரியாருடைய கொள்கைகள்லாம் தூக்கி பிடிக்கிறோம், நாங்கள் சமூக சீர்திருத்தம் கொண்டு வரேன்னு சொல்றீங்கல்ல, ஏன் உங்க கட்சி ஆஃபீஸில் ஏன் சிலை வைக்கல? நம்ம கேட்குறோமா? நம்ம கேட்க மாட்டோம். ஆனால் எங்கள் தலைவரை பாருங்க, கொள்கை தலைவர் சிலை வச்சாரு, அதுலேயும் பெரியாரை வந்து ஒரு அடி முன்னாடி வச்சாரு. நாங்கள் உயர்த்தி பிடிக்கிறோம் எங்கள் கொள்கை தலைவரை. எங்கள் கட்சி ஆஃபீஸில் நாங்கள் வைக்கிறோம், நாங்கள் மாலை அணிவிக்கிறோம், நாங்கள் கொண்டாடுறோம், நாங்கள் கொள்கையில் பரப்புறோம். அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழா நாங்கள் கலந்துக்கிட்டு அம்பேத்கரை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கிறோம். எங்கள் பணிகளை நாங்கள் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் வீண் விமர்சனங்கள்.
கொள்கை தலைவரா பெரியாரை முன்வைக்கிறாரு அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல என்ன விமர்சனம் வைக்கப்படுது அப்படின்னா, சீமான் அவர்கள் இப்போ ரீசெண்டாக பெரியார் எதிர்ப்பு அரசியலை பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறப்போ சீமானை எதிர்த்தோ அல்லது அந்த பெரியார் எதிர்ப்பை எதிர்த்தோ ஏன் அட்லீஸ்ட் ஒரு அறிக்கை கூட விடலை, ஏதாவது பேசியிருக்கலாம்ல அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
நீங்களே தெளிவாக சொன்னீங்க பாருங்க, ரீசெண்டாக பெரியார் எதிர்ப்பு அரசியல் பண்றாரு. ஏன் அந்த ரீசெண்ட் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தலில் அவருடைய ஆலோசகர்கள் சொல்லி கொடுத்தபடி பெரியாரை எதிர்த்து அவதூறாக பேசுனா நீங்க வந்து ஓட்டை வந்து கல்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு யாரோ சிலர் ஆலோசகர்கள் கொடுத்த ஐடியாவின் பேர்ல ஈரோடு கிழக்கு தேர்தலில் பாவம் பெரியார் அவர்களை பற்றி பேசி கடைசியில மக்களால் அங்கீகரிக்கப்படாத ஒரு நிலை தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சமூக நீதி பேசக்கூடிய மக்கள், சமூக விழிப்புணர்வு, இந்த சமூகத்துல வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது, பெண் விடுதலை, பெண் பாதுகாப்பு பேசக்கூடிய, இதெல்லாம் தேவை நினைக்கக்கூடிய அத்தனை பேருமே பெரியாரை யாருமே வந்து இது போன்ற அவதூறா பேசுறதை ஏத்துக்க மாட்டாங்க. நீங்க கேட்கலாம், அறிக்கை ஏன் கொடுக்கல, ஏன் பேசல? இவர்களே தேர்தலுக்காக தானே இந்த அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சரியா? இன்னைக்கு நீங்க வந்து பெரியார் அவர்களை உயர்த்தி பிடித்து திராவிட கழகங்கள் போன்றவர்கள்லாம் வந்து திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து சீமானுக்கு எதிராக எதிர்வினை ஆற்றுறாங்க, நீங்க ஏன் பண்ணலன்னு கேட்குறீங்க. அதே திராவிட கழகங்கள் வேங்கைவயல் பிரச்சனையில இருக்கக்கூடிய அந்த சாதிய வன்மத்தினால் செய்யப்பட்ட அந்த செயலை வந்து ஏன் வந்து முதலமைச்சரை கண்டிக்கல, ஏன் வந்து துணை முதலமைச்சரை கண்டிக்கல, ஏன் நேரில் போய் அவங்கள கூட்டு போய் காட்டலை? அவங்க இன்னைக்கு வரைக்கும் போகாமலே உட்காந்துருக்காங்களே, கோட்டையிலேயே உட்காந்துக்கிட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்களே வேங்க வயலை பற்றி, ஏன் நம்ம இதை கேள்வி கேட்க மாட்டாங்க இவங்கெல்லாம்? ஈரோடு கிழக்குல மட்டும் எப்படி இத்தனை பேர் போராட வரீங்க? அப்போ இவரு திரு நாம் தமிழர் கட்சியின் தலைமையர்கள் இருக்கவங்க பெரியாரை பற்றி எதிர்த்து பேசி என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய ஓட்டை கல்டிவேட் பண்றதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்க. அதை எதிராக பேசினாதான் நமக்கு ஓட்டு கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்க. இது இவங்க தேர்தலுக்காக செய்யக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி. இதுல போயிட்டு நம்ம கருத்து சொல்லி இவர்கள் வைக்கக்கூடிய அவதூறு வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. எங்களுடைய கொள்கை தலைவரை நாங்கள் உயர்த்தி பிடிக்கிறோம். எங்கள் கொள்கை தலைவரை மட்டுமல்ல, இந்த மண்ணிற்காக உழைத்த எந்த தலைவரை யார் அவமரியாதை செய்தாலுமே இல்லை யார் விமர்சனம் செய்தாலுமே நாங்கள் அதை வந்து கண்டிக்கிறோம். அதற்கு எதிர்த்து பேசக்கூடிய நிலைமையில நாங்கள் தயாராக இருக்கோம். ஆனால் மிக கீழ்த்தரமான அவதூறுகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் அதை விரும்பலைங்க. மக்கள் திரும்ப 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 ஒருத்தன் அவதூறா பேசிட்டாங்க அப்படின்னா அந்த அவதூறை வந்து நம்மளும் பேசி அந்த அவதூறை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துலாம் மக்கள் அந்த அரசியலை விரும்பலை. அதெல்லாம் பார்த்து பார்த்து மக்கள் சகிச்சு போயிட்டாங்க, இளைஞர்கள் சகிச்சு போயிட்டாங்க. இந்த ரெகுலர் பேட்டர்ன் பாலிடிக்ஸை வந்து இவங்கெல்லாம் விரும்பலை. இவர்கள் வந்து பாசிட்டிவா போகணுன்றது தான் இன்னைக்கு மக்களோட எண்ணம், இளைஞர்களோட எண்ணம். நீங்க எதை விரும்புவீங்க? பாசிட்டிவா போறதை விரும்புவீங்களா? நெகட்டிவ் விஷயத்தை கொண்டு போறதை விரும்புவீங்களா?
பெரும்பாலானோர் பாசிட்டிவ் தான் விரும்புவோம்.
அப்புறம் அதை தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்க கொள்கை தலைவருடைய நல்ல விஷயங்களை கொண்டு போறோம். நாங்க ஏன் நெகட்டிவ் விஷயங்கள்லாம் குரல் கொடுக்கணும்? எதுக்கு வந்து அவதூறு குரல் கொடுக்கணும்? நீங்க வந்து விமர்சனம் வைங்க, நேர்மையான கருத்தியல் ரீதியான விமர்சனம் வச்சா பதிலளிக்க தயார். அவதூறுகளுக்கு நாங்கள் பதிலளிக்க தயாரா கிடையாது.
ஸோ கட்சியின் மீதான விமர்சனங்களுக்கும் கேள்விகளுக்கும் உங்கள் தரப்பு நியாயத்தையும் பதில்களையும் ரொம்ப அழகா வந்து கருத்துக்களா பகிர்ந்துக்கிட்டீங்க. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.